பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓர் இடம் நாம் பெற வேண்டும். இயேசு தருகிறார், இயேசு தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையில் ரத்தம் சிந்தினார் என்ற பாடலை பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இந்த ஆராதனையில் வந்திருக்கிற நாம நம்முடைய வாழ்க்கையில தேவனோடு கிட்டி சேரக்கூடிய காரியங்கள் எதுவேனும் இருக்குமானால் பாடலின் வரிகளை பாடும்போது நமக்குள்ள ஒரு மறுரூபம் உண்டாவதாக, நமக்குள்ள ஒரு மாற்றம் உண்டாவதாக. நான் ஆண்டவரோடு நெருங்க வேண்டும், ஆண்டவர் அதற்காக நான் உலகத்துக்கு வந்தார் என்ற அந்த உணர்வை தேவ சமூகத்தில் உடையவர்களாக நாம் கர்த்தரை பாடி உயர்த்துவோம். ஆண்டவர் நல்லவர். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார், இயேசு தருகிறார், இயேசு தருகிறார், இன்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார், அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நாம் பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். முதல் முதலாய் தேவனுக்கு உகந்ததை தேடு, முதல் முதலாய் தேவனுக்கு உகந்ததை தேடு, பின்பு எல்லாமே உனக்கு சேர்த்து தந்திடுவார், பின்பு எல்லாமே உனக்கு சேர்த்து தந்திடுவார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார், நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். இன்று நீ நாடும் விடுதலை அவரிடம் உண்டு, இன்று நீ நாடும் விடுதலை அவரிடம் உண்டு. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகனே, வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகளே, வருவாயா இயேசு வாழ்வு தந்திடுவா. இன்று வருவாயா இயேசு வாழ்வு தந்திடுவா. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள கரங்களை தட்டி பரலோகத்தில் ஓரிடம் ஆமே. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார், என்று தருகிறார். இயேசு தருகிறார், என்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். முதல் முதலாய் தேவனுக்கு உகந்ததை தேடு. முதல் முதலாய் தேவனுக்கு உகந்ததை தேடு. பின்பு எல்லாமே உனக்கு சேர்த்து தந்திடுவா. பின்பு எல்லாமே உனக்கு சேர்த்து தந்திடுவா. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறா, என்று தருகிறா. இயேசு தருகிறா, என்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார்.
பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். ஹல்லேலூயா. ஆமா, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் என்ன நிச்சயம் வேண்டும்? பாவ மன்னிப்பின் நிச்சயம் வேண்டும். அப்படின்னா என்ன? பாவத்தை இயேசு எனக்கு மன்னிக்கிறவராக இருக்கிறார். உலகத்தில் எந்த மனிதனிடத்திலையும் போய் என்னுடைய பாவங்களை சொல்லி மன்னிங்கன்னு சொன்னால் மன்னிக்கவே சொல்லுவாங்க. நீ செஞ்ச பாவத்தை கடவுளே மன்னிக்க மாட்டாருன்னு சொல்லுவாங்கல்ல. அவ்வளோ பாவங்களை மனிதன் செய்கிறான். ஆனால் உண்மையாகவே மன்னிக்கிறவர் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமாம், ஒரு ஸ்திரியை பார்த்து ஆண்டவர் சொன்னார், இனி நீ பாவம் செய்யாதே அப்படின்னார். அவளுக்கு இலவசமான ஒரு விடுதலையை கொடுத்துட்டு சொல்றாரு, இனி நீ என்ன செய்யாத, பாவம் செய்யாத. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் பாவங்களை நான் என்ன செஞ்சுட்டேன்? மன்னிச்சிட்டேன். இதுவரைக்கும் செய்த பாவங்களெல்லாம் மன்னிச்சிட்டேன். இனி நீ என்ன செய்யாத, பாவம் செய்யாத அப்படின்னு. கர்த்தர் நல்லவர். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை இந்த உலகத்துல நம்ம பெற்றுக்கொண்டா மட்டும்தான் பரலோகமாகி அந்த இடத்துக்கு நாம என்ன செய்ய முடியும்? போக முடியும். உலகத்துல நீதியா உண்மையா எப்படி இல்லாமோ நான் ரொம்ப நேர்மையா வாழ்ந்துட்டேன், எனக்கு பரலோகத்துல இடம் உண்டுன்னா இல்லை. மனுஷனுடைய வாழ்க்கையில பல வழிகளில் பாவம் செய்யறான், பல வழிகளில் பாவம் செய்யறான். சின்ன மீறுதல், சின்ன தவறு பாவமாய் இருக்கிறது. ஆகவே இயேசு ஒருவரால் மட்டும்தான் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுக்க முடியும். நீங்களும் நானும் பரலோகத்துல போய் என்ன செய்ய முடியும்? ஆண்டவரோடு கூட அந்த வாழ்க்கை வாழ முடியும். கர்த்தர் நல்லவர்.